நம்ம இந்த கதையோட கதாநாயகி ஒரு நோயாளி. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்றாளுங்க. அவ மனதளவில் அணு அளவு கூட குணமடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கை இல்லை. இதனால் மனமும் பாதிக்கப்பட்டுவிட உட்கொள்ளும் மருந்தினால் எவ்வித நன்மையும் ஏற்படவில்லை. ஆனால் அவளை பேணும் செவிலி பெண் மட்டுமே நம்பிக்கையுடன் அவளை எப்போதும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறாள். அவளது அறையில் வெளியில் ஒரு மரம் தனது இலைகளை தினமும் உதிர்த்து கொண்டே வருகிறது. அந்த காட்சி அவளை மிகவும் பாதித்தது. அதை சுட்டிக்காட்டி அதை போலவே தானும் செத்து கொண்டிருப்பதாக புலம்ப ஆரம்பிக்கிறாள். மரத்தின் ஓர் இலையை தவிர அனைத்து இலைகளும் உதிர்ந்து போகின்றன. அந்த கடைசி இலை விழும் பொழுது தானும் இறந்து விடுவேன் என அஞ்சுகிறாள். சோகத்தின் பிள்ளையாய் மாறிக்கொண்டே வருகிறாள். செவிலி எவ்வளவு தைரியம் சொல்லியும் அவள் நம்பவில்லை. நாளை காலை கடைசி இலை உதிரும்போது தானும் உதிர்ந்து போவோம் என்று நம்பினாள். பொழுது விடிந்தது. என்ன ஆச்சரியம், அந்த ஒற்றை இலை உதிரவில்லை. இதை கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி பிறந்துவிட்டது. நம்பிக்கை விதை முளைத்து விட்டது. அந்த ஒற்றை இலை போல் தானும் வாழலாம் என எண்ண ஆரம்பித்து விட்டாள். மருத்துவரோடும் மருந்துகளோடும் நன்கு ஒத்துழைத்தாள். விரைவில் குணமடைந்தாள். அவள் வீட்டுக்கு செல்லும் நாள் வந்தது. செவிலி வந்து அவளை மரத்தருகில் அழைத்துச் சென்றாள். அந்த ஒற்றை இலையை பறித்து அவளிடம் தந்தாள். அது வெறும் துணியினால் வரையப்ப வரையப்பட்ட செயற்கை இலை என்பது தெரிகிறது. அதை அந்த செவிலி மரத்தின் கடைசி இலை உதிர்வதற்கு முன் ஒரு ஓவியனை அழைத்து கொண்டு வரைந்து இலையை மரத்தில் பொருத்தியிருந்தாள். அது அவளது நம்பிக்கை வளர்க்கும் கருவியாக வெற்றி பெற்றது. பார்த்தீர்களா, நம்பிக்கை என்னென்ன செய்கின்றதென்று. திடமான உள்ளமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உடல் என்னங்க, உலகையே வென்று காட்டலாம். இந்த உண்மையை நம்புங்க. உடலும் உள்ளமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை. இங்கே சிறு நம்பிக்கை தூறல் பட்டாலே போதும், செடிகளும் பூத்து குலுங்க ஆரம்பித்து விடும். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.